மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
1, 2, 3, 4. 1, 2, 3, 4, 5. Tamil மக்களுக்கும் தற்காப்பு கலை நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். சிவபாரதி யூடியூப் சேனல் அகத்தியர் தற்காப்பு கலைக்கூடம் சார்பாக உங்களை வணங்கி வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் அடிமுறை பிடிமுறை ரெண்டு சேர்த்து பண்ண போகிறோம். தற்காப்புக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலி தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி செய்யுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்டாண்ட்ஸ் எடுங்க பாருங்கள், சண்டைக்கு தயார் நிலையில் நிற்கிறோம். இப்போ ஏறி ஒரு அட்டாக் வராரு, அதை முதல்ல தடுக்கணும். ஏறி அடிங்க பாருங்கள். நம்ம இறங்கி இந்த கையில் தடுத்தோடனே இந்த கையில் தட்டிடணும். அடுத்த அடி அவர் வருவாருங்கிறத கண்டிப்பாக வருவார். வாங்க, மறுபடியும் ஒரு ஸ்டெப்பு இறங்கி இங்கே பாருங்கள், இந்த கையை சுற்றி அடி போனோடனே அவர் தடுப்பார். பாருங்க, லாக் பண்ணிட்டு ஒரே அட்டாக் தள்ளினோம்னா கீழே போய் விழுந்துருவாங்க. வணக்கம். இது பண்ணுறது வந்து கொஞ்சம் சிக்கல் தான். டெய்லி பயிற்சி பண்ணணும். டெய்லி யாரையாவது வந்து அடிக்க விட்டு நம்ம தடுத்து பழகணும். திருப்பி நாம் அடிக்கணும், அவங்க தடுத்து பழகணும். அப்போ தான் இது வந்து நல்லா பயிற்சிக்கு வரும். இல்லைன்னா மைண்டில் நிற்காது, தற்காப்புக்கு உதவாது. அதனால் டெய்லி பயிற்சி வேணும். இன்னொரு முறை செஞ்சு காட்டணும் பாருங்கள். ஸ்டாண்ட்ஸ் எடுங்க. வணக்கம். இங்கே ஸ்டாண்ட்ஸ் எடுங்க. 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4. 1, 2, 3, 4, 5. இன்னைக்கு பார்த்த இந்த அடிமுறை பிடிமுறையை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செஞ்சால் கையெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், இரும்பு மாதிரி ஆகிடும். இந்த பயிற்சி இல்லாமல் சண்டையில் போய் நாம் எந்த தற்காப்பு முறையும் பயன்படுத்த முடியாது. நல்ல கைக்கு பயிற்சி எடுக்கணும், தடுத்து பழகணும், அடித்து பழகணும், கால் மானம் போட்டு மாற்றி மாற்றி பழகணும். அப்போ தான் நம்மளுக்கு தற்காப்பு உதவும். இல்லைன்னா தற்காப்பு கலையை நாம் அங்கே பயன்படுத்த முடியாது. தினசரி பயிற்சி முக்கியம். பயிற்சி பண்ணுங்கள். நம்ம காணொலியை தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.